மீனவ சகோதரர்களுக்கும் ஏனைய சகோதரர்களுக்கும் எனது வணக்கம். இங்கே வரும் வழியெல்லாம் அன்பு மழையில் நனைந்து கொண்டு வந்தேன். ஒரு குடை வள்ளல்கள் நனையாமல் என்னை பாதுகாத்தார்கள், அவர்களுக்கு நன்றி. ஆனாலும் அன்பில் நனையாமல் இருக்க முடியாது. அடைக்கும் தாழில்லா அந்த அன்பில் நனைந்து கொண்டே வருகிறேன். அது ஒரு புறம் இருக்க, அந்த சந்தோஷம் ஒரு புறம் இருக்க, வரும் வழியெல்லாம் நீர்க்குட்டைகளும் சாக்கடையும் குட்டையாக தேங்கி இருப்பதை பார்க்கிறேன். ஆரோக்கியமாக வாழ்ந்த பல பேரறிஞர்கள் வாழ்ந்த இந்த இடம் இன்று இப்படி இருப்பதை பார்க்கும்போது கொஞ்சம் நாம் வந்து அது மிக தாமதமாக வந்து விட்டோமோ என்ற கவலையே வருகிறது. இங்கே உங்களுக்கு நாங்கள் சொல்ல வருவது, உங்கள் அன்பு தொடர்ந்து எங்களுக்கு கிடைத்தால் நாங்கள் செய்ய நினைக்கும் கடமைகளை உங்களுக்கு செய்ய முடியும். நான் போற இடத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது வழக்கமா உறுதிமொழிகளை அள்ளி வீசிட்டு போயிடுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கிற மீனவ சகோதரர்களாக இருக்கட்டும், மற்ற சகோதரர்களாக இருக்கட்டும், அதில் உள்ள மூத்தவர்களை, அறிஞர்களை நீங்கள் திரட்டி அங்கே இருக்கும் குறைகள் என்ன என்பதை பட்டியலிட்டு எங்கள் கட்சி வேட்பாளர் என்று நாங்கள் அறிவிக்கும் போது அவருடன் கலந்துரையாடி இதற்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வியை அவர் முன் வைத்து ஒரு பாண்டு பத்திரத்தில் ஒப்பந்தமிடுங்கள். 100 ரூபா பாண்டு பத்திரத்துல அதுல அந்த எம்எல்ஏ கையெழுத்து போட நான் கையெழுத்து போட வைக்கிறேன், கேரண்டாரா நானும் கையெழுத்து போடுறேன். இந்த மாதிரி அரசியல் உங்களுக்கும் பழக்கம் இல்லை, அவர்களுக்கும் பழக்கம் இல்லை. நீங்கள் பழகிக் கொள்ளலாம், அவர்களால் இத்தகைய அரசியல் பழகவே முடியாது. அதனால் அவர்கள் இந்த போட்டியில் இல்லை. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க வெற்றி என்பது விலை கொடுத்து வாங்கக்கூடியது என்று. வெற்றி என்பது நீங்கள் அளிப்பது என்பது அவர்களுக்கு புரியவில்லை.
அதை நீங்கள் புரிய வையுங்கள். இம்முறையாவது அதை செய்யுங்கள். செய்தால் வரும் தலைமுறை உங்களை வாழ்த்தும். உங்கள் பொறுப்பு. இது கையில் எடுங்க. நீங்க தமிழகத்தை மாற்ற முடியும், மாற்ற வேண்டும். இல்லத்தரசிகளுக்கு ஊதியம் என்ற போது கொக்கரித்து சிரித்தவர்கள், பீஜிங் டெக்ளரேஷன் என்னவென்றே தெரியாதவர்கள், ஐரோப்பாவில் இதை பற்றி யோசிக்கிறார் என்று சேதி கூட காதில் எட்டாத செவிடர்கள். இதில் சங்கூதி கொண்டிருக்க நேரம் எங்களுக்கு இல்லை. நான் சொல்ல வந்தது என்னங்கிறது தாய்மார்களுக்கு புரியும்படியாக சொல்லுகிறேன். ஒரு வீட்டின் இல்லத்தரசி, தாய், மனைவி, தங்கை, அக்காள், அது எப்ப எந்த வயது பெண்மணியாக இருந்தாலும் அந்த நால்வகை பெண்களும், பேரிளம் பெண்ணில் வரை சேர்த்து சொல்லுகிறேன், அவர்கள் எல்லோருமே ஒரு வீட்டை காப்பதில், நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் பங்குடைய பங்காளிகள் அவர்கள். அதிக வசதி இல்லாத வீட்டில் சமயக்காரரும் அவர்தான். பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா டியூஷன் டீச்சரும் அவங்கதான், புருஷனுக்கு கணக்கு பிள்ளையும் அவங்கதான், குழந்தைகளுக்கு தாயும். அதை சொல்லும் அதே நேரத்தில் எனக்கு சொர்க்க நரகத்தில் நம்பிக்கை கிடையாது. ஆனால் நான் வேறொரு மீட்டிங்கில் பேசும்போதும் சொல்லிக் கொண்டிருந்தேன், நரகத்தை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அரசு ஆஸ்பத்திரிகளில் அனுமதிக்கப்பட்டால் அந்த தரிசனம் கிடைக்கும். அதை மாற்றி அமைக்க வேண்டும். அரசு ஆஸ்பத்திரிகள் நரகங்களாக இல்லாமல், கழிப்பறை கூட இல்லாத வியாதி குட்டையாக அரசு மருத்துவமனைகள் இல்லாமல் இருக்க செய்வது எங்கள் கடமை. ஜெயராஜ், பெனிக்ஸ் போன்றவர்கள் லாக்கப் சாவுகள் ஏற்படாத வண்ணம் போலீஸ் துறையையே சீரமைப்பது எங்கள் கடமை, கொள்கையும் கூட. அவர்களை மனிதனாக மதித்து அவர்கள் வேலை செய்யும் நேரத்தை, அளவை சரியானபடி வைத்திருந்தால் அவர்கள் மனிதர்களாகவே இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். நம்மை போன்ற மனிதர்கள் தானே அவர்களும். அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும். 18 மணி நேரம் வேலை பார்க்கிற ஆள் சரியா சிந்திக்க முடியாது, அன்புடன் சிந்திக்க முடியாது. வீடு என்று ஒரு இடம் தேடி போவதற்கே அவங்களுக்கு நேரம் இல்லாத போது அவர்கள் மனதில் இருக்கும் மனிதம் கொஞ்சம் தூங்க போய்விடுவது சகஜம்தானே. அதுதான் நிகழ்ந்திருக்கிறது இந்த இடங்களில். அவர்கள் வாழ்வும் அந்த துறை சீரமைக்கப்பட வேண்டும். அதற்கான நிபுணர்கள் இருக்கிறார்கள். எங்கள் கூட்டத்தில் கவர்னன்ஸ் என்றால் ஆளுதல் என்பது மக்களை ஆளுதல் அல்ல, மக்கள் எங்களை ஆள்வது.
குறைந்த அரசு பரிபாலனம் தான் சிறப்பான அரசு பரிபாலனம் என்று உலகம் நம்ப துவங்கிவிட்டது. எல்லா விஷயத்திலும் மூக்கை நுழைத்து அரசு உங்கள் வாழ்வுக்கு இடையூறு செய்வது நல்ல அரசின் பணி அல்ல. அப்படிப்பட்ட ஒரு கெட்ட அரசியலாக இல்லாமல் நல்ல அரசியல் செய்ய வேண்டும் என்று நம்பிக்கொண்டு இங்கே வந்திருக்கிறோம். அரசை நல்லபடி நடத்த வேண்டும் என்ற கனவுடன் வந்த பல IAS ஆபீசர்கள் மனமுடிந்து போவாக்கட்டையில் கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது எங்கள் சந்தோஷ் பாபு போல் இன்னும் பல வருடங்கள் வேலை பாக்கி இருந்த போதும் அதை உதறி தள்ளிவிட்டு மக்கள் சேவையில் இறங்கி இருக்கிறார்கள். அதற்கு சிறந்த இடமாக மக்கள் நீதி மய்யத்தை சேர்ந்து இங்கே வந்திருக்கிறார்கள். இது ஒரு சோறு பதம். இங்கே நிற்பவர்கள் அனைவருமே சாதனையாளர்கள். தான் செய்த சாதனையை பறைசாற்றுவதை விட இனி மக்களுக்காக செய்ய போகும் சேவைகளே தன் வாழ்நாள் சாதனையாக இருக்கும் என்று நம்புபவர்கள் இங்கே இருப்பவர். இன்று பின்னணியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவில் முன்னணிக்கு அவர்கள் வருவார்கள். அவர்களுடன் ஆன இன்று நான் உங்களுடன் பேசுகிறேன், நாளை நீங்கள் அவர்களுடன் பேச வேண்டும். எனக்கு சமையலுக்கு மெனு கொடுக்கிற மாதிரி இவங்க உங்ககிட்ட பேசிட்டு வந்து எனக்கு கொடுக்கிற மெனுவை வச்சுதான் நான் சமையலே ஆரம்பிக்கணும். அதற்கான ஏற்பாடுகளை, வசதிகளை நீங்கள் செய்து தர வேண்டும் எனும் விஷயத்தை இனி நடக்காது என்பதை நீங்கள் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். பல இடங்களில் சொல்லிட்டு வரேன். புரிந்தவங்க பல பேர் இங்க இருப்பாங்க. புரியாத அளவுக்கு ஏழ்மை சிலரை இருளாய் மறைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. கொடுக்கப்படும் 5000மோ 3000மோ 2000மோ யார் வீட்டு காசு? உங்க பையிலேருந்து எடுத்து உங்க கையிலேயே கொடுக்கிறது எப்படிப்பட்ட தர்மம், எப்படிப்பட்ட பரோபகாரம்? இதை பல நாட்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம மக்களும் ஏழ்மையின் காரணமாக அது அவர்கள் செய்வது ஏதோ பரோபகாரம் என்று நம்பி கையேந்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி கொடுக்கறதா இருந்தா அதுல அவங்க வச்சுக்கிட்டது எவ்வளோன்னு கேளுங்க. அப்ப உங்களுக்கு சேர வேண்டியது 5000 அல்ல, 5 லட்சம் குறைந்தபட்சம். அதெல்லாம் செய்யணும்னு கனவு எங்களுக்கு இருப்பதனால் உங்களுக்கு கொடுப்பதற்கு தம்படி இல்லை. இப்ப எலெக்ஷன் போது எலெக்ஷனுக்கு பிறகு செய்வதற்கு கோடி கோடியாக இருக்கிறது. அவர்கள் விட்டு வைத்தால், இல்லை என்றால் அந்த கோடிகளை மீண்டும் உருவாக்குவோம். தமிழகத்தை $1 ட்ரில்லியன் எக்கானமியாக மாற்ற வேண்டியது எங்கள் கடமை, கனவு. இது எங்கள் காலத்தில் நடத்தி முடிக்க வேண்டிய வேலை. இதை செய்து காட்டுவோம். விவசாயிகள், மீனவர்கள், இவர்கள் எல்லோரும் நலமாக கிட்டத்தட்ட 60,000 கோடிக்கு நீங்க உங்க வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அதற்கு அந்த பக்கம் பாராமுகமாக இருக்கும் எந்த அரசியலும் நல்ல அரசியலாக இருக்க முடியாது. இதுல நம்ம கட்சிக்காரங்க தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, வெளி கட்சிக்காரங்களும் இருப்பாங்க. அவர்களிடம் நான் சொல்லுவது, மனம் மாறுங்கள், நாடு திருந்தும். மனம் திருந்தினால் நாடும் வீடும் திருந்தும். நீங்கள் அதை செய்யுங்கள். அப்ப நான் இல்லைன்னா வீணா போனவங்களா அப்படின்னு ஒருத்தர் விதண்டாவாதத்துக்காக கேட்கலாம். வீணா நீங்க போகல, போக வச்சுட்டாங்க. அது செய்தவர்கள் ரொம்ப பேர் இல்லை, 7.5 கோடி பேரை 234 பேர் வீணா போக இருக்காங்க. அந்த 234ஐயும் காலி பண்ணணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை சீராகும். அதை செய்வதற்கான ஒரு கூட்டம் கிளம்பி விட்டது. இதோ பாருங்கள், இங்கே நிற்கிறார்கள். அந்த கூட்டத்துடன் இந்த கூட்டமும் சேர வேண்டும். இந்த கூட்டம் இங்கே கைத்தட்டி விசில் அடித்து விட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கிடக்கூடாது. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு, மனம் திருந்தா நண்பர்களுக்கு சொல்லி புரிய வையுங்கள். Convert them toward constructive future. நல்ல எதிர்காலத்தை நோக்கி அவர்கள் மனம் திருந்த செய்யுங்கள். அது செய்ய முடியும் உங்களால். அதை செய்யுங்கள். இன்று நீங்கள் எனக்கு கொடுக்கும் வாக்குறுதி அதுதான். 2 வாக்குறுதிகள். ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டேங்கிறத இன்னைக்கு எடுத்திருக்கீங்க வாக்குறுதிகள். இந்த செய்தியை மற்றவர்களிடம் நான் பரப்புவேன், பரப்புரையாற்றுவேன் என்று எங்கள் கட்சியின் பரப்புரையாளர்களாக மாறுங்கள் ஒவ்வொரு தொண்டனும். அப்படி செய்தால் மாற்றம் வந்தே தீரும். இவங்க விளையாடுற விளையாட்டெல்லாம் சிறிய விழுக்காடு வித்தியாசத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். பெரிய வீழ்ச்சியை இவர்களுக்கு செய்து காட்ட வேண்டும். அவர்களுடைய வீழ்ச்சி சத்தம் கேட்கணும். நாடெங்கிலும் அந்த புத்தகட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சத்தம் கேட்கணும்.
அந்த சத்தத்தை கேட்க வைப்பது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அந்த புஷ், உங்கள் தள்ளு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி தான். அது அந்த ஓட்டு போடும்போது நல்லா அழுத்தி சந்தேகமே இல்லாம ஒரு இடத்துக்கு போடுங்க. ஏன் ஒரு இடம்னு சொல்றாருன்னா, எங்களுக்கு இடம் இல்லாமல் செய்வதற்கான எல்லா சூழ்ச்சிகளும் நடந்திருக்கின்றன. டார்ச் லைட்டை ஒளிச்சு வச்சுட்டா பகல் வராம போயிருமா? எங்களுக்கு எங்க கூட்டத்தில் நிறைய அறிவாளிகள் இருக்காரு. அந்த அறிவு ஒளி போதும் எங்களுக்கு. நான் ஏன் இன்னும் சின்னத்தை சொல்லேன்னா, இப்பதான் கொடுப்பாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல தாமதப்படுத்தி அலை விட்டு கொடுப்பாங்க. அது வாங்கின பிறகு அதை வெற்றியின் சின்னமாக மாற்றி காட்ட வேண்டியது உங்கள் பொறுப்பு.